Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
தேசிய வளங்களை அரசு வந்து வேறு நாடுகளுக்கு வழங்குற செயற்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாட்டின் தேசிய வளங்கள் வெளிநாடுகளுக்கு கொடுப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அரசு தற்போதைய பொருளாதார நிலைமை கருதி தேசிய வளங்களை விற்பதும் அல்லது வேறு விதமாக வெளிநாடுகளுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொண்டிருப்பதும் வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டுமே ஒழிய இரகசியமாக தாங்கள் நினைத்தவாறு ஜனாதிபதியோ அல்லது சம்பந்தப்பட்ட துறைசார் அமைச்சரோ அல்லது திணைக்களங்களின் தலைவர்களோ முடிவெடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வெளிப்படைத்தன்மையாக நாட்டின் நிலைமை கருதி அதற்குரிய துறை சார்ந்தவர்களிடம் அனுமதியுடன் அல்லது பாராளுமன்றத்தின் அனுமதியுடன் பொதுநலன் கருதி செயற்பட வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. வணக்கம். உண்மையிலேயே இன்று முதன்முறையாக யாழ் ஊடக அமையத்திற்கு வந்திருக்கின்றேன். இந்த வாரம் முழுக்க எங்களுடைய மறைந்த தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் அவர்களுக்கு வடகிழக்கெங்கும் அஞ்சலி நிகழ்வுகள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அவர் இறந்த தினம் நாளைய தினம் மே மாதம் 6ஆம் தேதி 86ஆம் ஆண்டு. நாளைய தினம் வேலை நாளாக இருக்கின்றபடியால் அவர் இறந்த இடத்திலே யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று நாங்கள் வந்திருந்தோம். அந்த வகையில் யாழ் ஊடக அமையத்திற்கும் இன்று விஜயம் செய்திருக்கின்றேன். இன்றைய சூழ்நிலையிலே நாட்டிலே பேசுபொருளாக இருப்பது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கடந்த ஒரு மாதமாக வடகிழக்கிலே கருத்தாய்வுகள் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதை வடகிழக்கு தழுவிய சிவில் சமூக குழு ஒன்று ஏற்பாடு செய்து அரசியல் கட்சிகளும் தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் கட்சிகளும் பங்கு பற்றி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் நேற்றைய தினம் ஒரு இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வடகிழக்கைச் சேர்ந்த தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் கூடியிருந்தோம். உண்மையிலே ஒரு மகிழ்வான தருணமாக நான் அதை பார்க்கின்றேன். ஏனென்றால் 2001 தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகும் போது கிழக்கிலங்கை பத்திரிகையாளர்கள் சங்கமும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இணைந்து முரண்பாடுகளுக்கு மத்தியில் இருந்த விடுதலை இயக்கங்கள், மிதவாத அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியிருந்தது. 2009 வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களின் ஏகோபித்த ஒரு அரசியல் குரலாக இந்த நாட்டிற்கும் சர்வதேசத்திற்கும் எங்களது ஒற்றுமையை, தமிழ் மக்களது ஒற்றுமையை பறைசாற்றி கொண்டிருந்தது. ஆனால் 2009ற்கு பின்பு தமிழ் மக்கள் மேலும் மேலும் பிளவடைந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நடுச்சந்தியிலே திக்கு தெரியாமல் நிற்கும் ஒரு நிலை தற்போது இருக்கின்றது. அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளது கொள்கைகளும் ஒன்றாக இருந்தாலும் எங்களுக்குள்ளே பிளவுபட்டு இருப்பது அது எதிரிகளுக்கு சாதகமாக அமைந்து விடுகிறது. அந்த வகையில் வடகிழக்கு சிவில் சமூக குழுவானது நேற்றைய சந்திப்பை ஒழுங்குபடுத்தி ஒரே மேசையிலே தேசிய கட்சிகளை, ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த கட்சிகளும் மேலும் ஒரு சில கட்சிகளையும் அழைத்து ஒரு மேசையில் இருத்தி இருப்பது ஒரு மகிழ்வான தருணமாக இருந்தது. அந்த கூட்டு தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் எதிர்காலத்தில் இந்த கூட்டு ஒரு அரசியல் கூட்டாக தமிழ் மக்களது விடுதலையை, அரசியல் விடுதலையை, தமிழ் மக்களது அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வருவதற்கான கூட்டாக அமையுமாக இருந்தால் உண்மையிலேயே நாங்கள் அனைவரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனாலும் தற்போது தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிற்க வேண்டிய ஒரு தேவையும் தற்போது எம்மத்தியிலே எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து 6 ஜனாதிபதிகள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை ரணில் விக்ரமசிங்க மக்களினால் நேரடியாக தெரிவு செய்யப்படாதவர். அவருக்கு முன்பு 6 ஜனாதிபதிகளில் நாங்கள் விரும்பி 2 ஜனாதிபதிகளை கொண்டு வந்திருந்தோம், சந்திரிகா அம்மையார், மைத்ரிபால சிறிசேன. ஆனால் நாங்கள் வாக்களிக்காத ஜனாதிபதியாக வருவதை நாங்கள் விரும்பாத 4 பேரும் இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் விரும்பிய ஜனாதிபதிகளோ அல்லது வாக்களிக்காத ஜனாதிபதிகளோ எங்களுக்கு இதுவரை எதுவுமே செய்யவில்லை. எங்களது இனப்பிரச்சினை தீர்வுக்காக எதுவுமே செய்யவில்லை. அந்த வகையில் இன்னும் இன்னும் நாங்கள் இந்த சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வாக்களித்து ஏமாறாமல் எங்களது ஒற்றுமையை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஒற்றுமையை காட்டுவது என்பது அவர்களை சில வேளைகளிலே எங்களுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் அனைத்து கட்சிகளும், வடகிழக்கைச் சேர்ந்த தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், புலம்பெயர் தேசத்திலே இருக்கும் தமிழ் நலன் விரும்பிகள், நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் எந்த ஒரு வேட்பாளருக்கும் 50% மேலே வாக்கெடுத்து வெல்லக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகாது என்கின்ற நேரத்திலே சில வேளைகளில் எங்களுடன் பேசலாம். பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அது நாங்கள் முடிவெடுப்பதற்கு முன்பு, யார் பொது வேட்பாளர் என்று முடிவெடுக்க முன்பு, இப்போ ஆரம்ப கட்ட கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளர்களும் தற்போது ஜனாதிபதியாக வருவதற்கு ஆசைப்பட்டு 3 வேட்பாளர்கள் எங்களுக்கு தெரிய களத்திலே இருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க. இவர்கள் மூவரும் இதுவரை தமிழ் மக்களது வாக்குகளை எந்த வழியில் பெறலாம் என்று நினைக்கின்றார்களே தவிர தமிழ் மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண்பதற்கு எத்தனிக்கின்றார்கள் இல்லை. நாட்டிலே ஏற்பட்டிருக்கும் பொருளாதார சூழ்நிலையை காரணம் காட்டி பிரச்சாரம் செய்கின்றார்களே தவிர இந்த பொருளாதார சூழ்நிலை எப்படி ஏற்பட்டதென்கின்ற அடிப்படைத்தன்மையை புரிந்து கொள்வதாக தெரியவில்லை. இந்த நாட்டிலே ஆயுத போராட்டம் தொடங்கியதிலிருந்து தான் இந்த நாட்டின் டொலர் கையிருப்பு என்பது யுத்த தளவாடங்களிற்காக கூடுதலாக பில்லியன் கணக்காக செலவழிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உணராதவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கூறுகின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் வடகிழக்கிற்கே வந்து தான் ஆட்சிக்கு வந்தால் 3 வேளை சாப்பாடு தருவேன் என்று கூறுகின்றார். ரணில் விக்ரமசிங்கே போலீஸ் அதிகாரமற்ற 13வது திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவேன் என்று கூறுகின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 13வது திருத்தச் சட்டத்தை பேசியிருக்கின்றார். ஆனால் அது ஒரு வெளிப்படைத்தன்மை பகிரங்கமாக பேசுவதாக இல்லை, என்ன செய்ய போனார். இந்த நிலையில் நாங்கள் இவர்களுக்கு வாக்களிப்பதா அல்லது ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களது ஒற்றுமையை நாங்கள் வெளிப்படுத்துவதா என்கின்ற ரீதியிலே ஒரு பொது வேட்பாளரின் தேவை தற்போதைய நிலைமையில் தேவைப்பாடாக இருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அனைத்து தமிழ் கட்சிகளும் வந்திருந்தன. இலங்கை தமிழரசு கட்சி தங்களுக்குள் கூடி ஒரு முடிவெடுப்பதற்கு 2 கிழமை அவகாசம் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே கூடுதலான பெரும்பாலான தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை வரவேற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களும் ஒரு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வகையில் தமிழர்கள் தங்களது ஒற்றுமையை காட்டுவதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும்.